ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: அவருக்குள் நிலைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். 1 யோவான் 2:6. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடந்த 2 நாட்களாய் 1 யோவான் பகுதியில் இருந்து அநேக வசனங்களை ஆழமாய் தியானிக்க தேவன் நமக்கு உதவி செய்தார். அவரில் எவ்வளவோ இருளில்லை, அவர் ஒளியாய் இருக்கிறார் என்றும், அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அவரை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாய் இருக்கிறான் என்று நாம் தியானித்தோம். இன்று நாம் அதே பகுதியில் தியானிக்கப் போகிறோம். இங்கே சொல்லப்படுகின்ற காரியம் என்னவென்றால், அவருக்குள் நிலைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் மீண்டும் இதை நாம் கொஞ்சம் ஆழமாய் தியானிக்கிறோம். அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லி இருளில் நம்ம இருக்கக்கூடாது. அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லி நாம் பாவத்திற்கு அடிமையாக இருக்கக்கூடாது. அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அவருடைய கட்டளைகளை நாம் கை கொள்ளாமல் இருக்கக்கூடாது. அப்போ இங்கே சொல்லுகின்ற ஒரு காரியம், அவரில் நிலைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். தமிழில் சொல்லுவாங்க, கிறிஸ்து அல்லது கிறிஸ்தவன் அப்படி சொல்லும்பொழுது அதை பிரித்து சொல்லும்போது கிறிஸ்து ப்ளஸ் அவன் என்று சொல்லுவார்கள். அப்போ யார் ஒருவனில் கிறிஸ்து வெளிப்படுகிறாரோ, யார் ஒருவரில் கிறிஸ்துவை கண்டு கொள்ள முடிகிறதோ அவன்தான் கிறிஸ்தவன். ஏதோ சைனை மாட்டிக்கிட்டு பேப்டிசம் எடுத்துக்கிட்டு சர்ச்சுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பைபிளை பிடிச்சிக்கிட்டு போகிறவங்க எல்லாரும் கிறிஸ்தவர்கள் அல்ல என்று சொல்லுகிறாங்க. அப்போ தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் அவர் நடந்த அதே வழியில் நாமும் நடந்தால் மாத்திரமே அவருக்குள் நிலைத்திருக்கிறோம் என்று அர்த்தம். நம்முடைய ஆண்டவர் பன்முகம் கொண்டவர். அவர் அன்பு நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், உருக்கம் நிறைந்தவர். அவர் நம்மை நேசிக்கிறவர், கிருபைகளை அளிக்கிறவர். பாவிகளுக்காக இந்த உலகத்திற்காக அவர் வந்தார். வேதவசனம் சொல்லுகிறது, தனித்து விடப்பட்டவர்களையும் ஒடுங்கி இருக்கிறவர்களையும் வேதனையில் இருக்கிறவர்களையும் பலவீனத்தில் இருக்கிறவர்களையும் வியாதியில் இருக்கிறவர்களையும் இருதயம் நறுங்குண்டவர்களையும் காயங்களை கட்டவும் இருதயங்களை கட்டவும் இதற்காக தான் நான் வந்தேன் என்று சொல்லுகிறார். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் அவர் நமக்கு வைத்திருக்கிற காரியம் அல்லது அவர் நடந்த வழிகள் எல்லாமே அவருடைய அன்பின் வழிதான். அவர் அன்பாயிருந்தார்.
மற்றவர்களை நேசிக்க சொன்னார். அவர் தன்னுடைய பிதாவுக்கு அந்த சித்தத்தை அவர் செய்தார். நாமும் அந்த சித்தத்தை செய்ய வேண்டும். அவர் ஏழைகளுக்கு அவர் உதவி செய்தார். வியாதியில், கஷ்டத்தில், கவலைகளில் இருந்தவர்கள் எல்லாருக்கும் அவர் நல்ல ஒரு வழியை அவர் காண்பித்தார். அநேகரை பரலோக ராஜ்யத்திற்கு நேராக திருப்பினார். பரலோகத்தை ராஜ்யத்தை குறித்து அநேக காரியங்களை அவர் பேசினார். அப்போ அவர் எப்படி தன்னுடைய தகப்பனுடைய சித்தத்தை செய்தாரோ, அவர் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களை எப்படி வாழ்ந்தாரோ, ஆஸ் it is அவரை போல நாமும் வாழ வேண்டும். நாமும் அவருடைய வழியில் நடக்க வேண்டும். ஆண்டவர் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எப்படி இருந்தாரோ அதே விதமாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும். அவருடைய வழியில் நாம் நடக்க வேண்டும். அவரில் நிலைத்திருக்கிறோம் என்பதை அதன் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள முடியும். நான் கிறிஸ்தவன் என்று சொல்லி கிறிஸ்துவுக்கும் உங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாத ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் நீங்கள் அவரில் நிலைத்தில்லை என்பதனுடைய அர்த்தத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் அவரில் நிலைத்தில்லப்பா, ஏன்னா என்னுடைய கிரியைகள் அப்படியா இருக்கிறது. நான் அவரில் நிலைத்திருக்கிறேன் என்றால், அவருக்குள் நான் நிலைத்திருக்கிறேன் என்று நான் நினைத்து கொண்டால் அவர் நடந்த வழியிலே நானும் நடக்க வேண்டும். அவர் நடந்த அதே அடிச்சுவடை நானும் பின்பற்ற வேண்டும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த அதிகாலை நேரத்தில் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் தேவனை நாம் பின்பற்றுவோம். இயேசுவையும் இயேசுனுடைய சிலுவையும் அவருடைய போதகத்தையும் அவருடைய மார்க்கத்தையும் அவருடைய குணங்களையும் அவர் நமக்கு வைத்து போன எல்லாவித காரியங்களையும் நாம் பின்பற்றி போவோம். சிலுவை என் முன்னே, இயேசு என் முன்னே, உலகம் என் பின்னே என்று சொல்லி நாம் முன்னோக்கி நகர்வோம். அவருடைய வழியில், அவருடைய அடிச்சுவடில் நாம் நடக்கும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் மாறுவோம் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் இன்று தியானித்த வேத வசனத்தின் பிரகாரம் அவருக்குள் நிலைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிற ஒருவன் அவர் நடந்த வழியிலே நடக்க வேண்டும் என்று ஆண்டவரை நாங்கள் தியானித்தோம். ஆமாம் ஆண்டவரே, உம்மை பின்பற்றுகிற, உம்மை ஆண்டவரே பிரதிபலிக்கிற பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க, ஆண்டவரே உம் நீர் நடந்த அதே வழியில், அன்பு வழியில், சத்தியத்தின் வழியில், ஆண்டவரே இரக்கம், தயவு, இப்படிப்பட்ட வழியில் நாங்களும் நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.